வரும்போது போனதான் ஐயா.
உலகத்திலே மிக சிறந்த தானம் அன்னதானம்.
அன்னதானம்.
ஆமா,
அப்படியாப்பட்ட அன்னதானத்தை அம்மா கொடுத்துட்டு போனாங்க. எங்க அந்த அம்மாவை காணோம்? அழகா ஒரே ஒரு அம்மா அழகா அவ்வளவு அழகா பாடுபட்டு எல்லாரும் ஒற்றார் உறவுகள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையா கூடி நாடக பிள்ளைகளுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாது என்று சொல்லி அழகா ஒரு கடாயை வெட்டி நம்ம விருந்து போட்டாங்களே.
அந்த அம்மா யாகாப்பட்ட குண்டகரமா தெரியாது. ஏய்
அவங்கள பார்த்து தப்பான வார்த்தையை பேசுறிய அருமை கட்ட சொந்தம் இல்லாத மகனே. பேச்சு மாற எப்படி தாய் வராங்க, எப்படி தாய் வராங்க மாறாங்க.
அதான் கூட்டு வரேன்.
இன்னைக்கு வாங்குறா என்னமோ ஒண்ணு ஆகுது. நீ என்னமோ சொன்னாலும் சரி, அடிச்சா கூட பரவாயில்ல.
ஏண்டா அம்மா, இவரு உங்க வீட்டுக்கார மாதிரி.
உங்க வீட்டு பொம்மாளுக்கு தாண்டி
அம்மா அம்மா
ஆந்திர வந்துக்கிறேன் எனக்கு. நீ போ,
அம்மா,
ஏமா
நீ ஆந்திர வந்துக்கிற.
நான் ஆம்பியா இல்ல,
ஏமா, இந்த கதையின் பிரகாரம்
ஓ, தாய் எப்படி அம்மா வந்து எப்படி முறையாகிறா மகனுக்கு?
முறை எப்படி மாறுது?
சரிப்பா சரிப்பா.
இவர் எனக்கு வந்து அப்பா மாதிரி, நீ எனக்கு அம்மா மாதிரி, நான் உனக்கு மக மாதிரி.
சரி. இந்த கதையின் விளக்கத்துக்காக அம்மா எப்படி மகனுக்கு முறையாகிறான்னு விளக்கணும்.
ஆமா,
இல்லைன்னா என்னை போல் தாய் குணங்கள் நிறைய அமர்ந்துக்கிறாங்க. அவன் கிட்ட இருக்கிறது கொடுத்து தலைமையில அடிக்க சொல்லிடுவோம் மகனை.
தலைமலை அடிச்சாலும் அட்டி கொடுக்கறது இல்ல. இவரு உனக்கு என்ன வேணும்?
அப்படி இருந்தாலும் தர்ம கர்த்தா நாட்டாமை எல்லாம் ஊர் கவுண்டர் எல்லாரும் இருக்கிறாங்க. தர்மம் எல்லாருமே அவன் கிட்ட சொல்லி நாடகம் தம்பி நீலமேகம் எவ்வளவு பேசினாலும் தெரியாது. கட்டாயமா 5000 ரூபாய் சம்பளம் சேர்த்து வாங்கி தரேன்.
மறக்காமிச்சிட்டா.
ஆமாடா.
சரி, இவர் உனக்கு என்ன வேணும்?
ஏ, இவர் எனக்கு என்ன ஆகணும் தெரியுமா? நீ சொன்னா என்ன, சொல்லலாம் என்ன, நீ கதையா இருந்தா என்ன, நிஜமா இருந்தா என்ன, சொந்த எங்க தாய் மாமா.
ஆமா, சரிம்மா.
எங்க போனா மாமா மாமான்னு தான் போவேன்.
சரி, இவரை நீ என்னன்னு கூப்பிடுவ?
மாமான்னு கூப்பிடுவேன், உன்னை மகனேன்னு கூப்பிடுவேன்.
என்ன என்னன்னு கூப்பிடுவ? இவரு என்னன்னு கூப்பிடுவ?
மாமா மகனே மாமா மகன்.
என்ன மாமன் பெத்த மக?
இரு இரு இரு.
ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீ கதையை குழப்புற. கதையை திருப்பி சொல்ற. வணக்கம். கதையை இந்த உள்புள்ள மைனால எனக்கு பிடிக்காது.
வாங்க. யா உள்புள்ளா பையனாவா?
நாளைக்கு காத்தாலிக்கு 5000 ரூபாய் சேர்த்து வாங்கி கொடுத்துட்டு சொல்லிட்டேன்ல, முறையை மாத்தி கட்டேன்ல.
நான் விடுவனா? நான் சும்மா விடுவனா? நெஞ்சு மேல இருக்கிறது போல எனக்குதான்.
ஆமா,
இவரு உனக்கு என்ன வேணும்?
டேய், ஒரு மாமாடா.
என்னன்னு கூப்பிடுவ?
மாமா மகனே மகனே மாமா மகனே மாமா மகன்.
என்ன மாமா மாமா மகனே மாமன் பெத்த மக அப்படி
ஏயம்மா, இவன் மறத்தானா? மாமா மகன் மறத்தானா?
இரு. ஏம்மா
புடலங்காயினா கல்யாணம் கட்டி விடு, புடலங்காய் கல்லு கட்டி விடணுமா? புடலங்காய் கல்லு கட்டி ஊரு இருக்கு. தேவடியா பையா.
கிடக்கு.
வேணா, நீ அப்படியே பண்ண தாய் கிட்ட பண்ண, தாய்க்கு பண்ண பட்டம் கட்டுறா. அறுவு கட்டணும், உனக்கு கல்லு தான் கட்டினா என்ன?
இரு
இது கவுரு போட்டு இதுக்கு தான் கட்டி விட்டு தூக்க மாட்டேன் என்ன?
இரு ஒரு நிமிஷம். ஏம்மா, மாமாவை கல்யாணம் பண்றாங்க, மாமாவை கல்யாணம் பண்றாங்களா சித்தம்மாவை கல்யாணம் பண்றாங்களா?
மாமகனே.
என்ன அப்ப எங்க அம்மா நானே கல்யாணம் பண்ற தப்பு இல்லையா?
அப்படி இருந்தாலும் அரும்பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களும் ஊர்கவுண்டர் தர்ம எல்லாரும் நம்ம தந்தை, எனது மாமா, அவர் பேரை சொல்லக்கூடாது.
ஏய் உண்மை. ஆமா ஆமா. ஆமா. ஏய். ஆமா.
அப்படியாப்பட்ட நல்ல உள்ளங்கள் தாய் தந்தைகள் அனைவரும் ஒற்றுமையா கூடி நமக்காக நாடகம் விட்டிருக்கிறார்.
ஏய். உண்மை. ஆமா.
யார் இந்த முனீஸ்வரனுக்காக?
உண்மை.
இதாவது 3 நாடகம் காணிக்கிற 2 வருஷத்துல பக்கமா பாரு, இங்க வந்ததுனாதான் பக்கமா என்ன துணிஞ்சு மரத்துக்காக, துணிஞ்சு மரத்துக்கு அப்புறம் துணி கட்டி மாரியம்மா, அப்புறம் மற்ற ஊர்ல என்ன ஒரு ஊர்ல ஒரு 6-7 நாடு ஆடணும்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய்.
இங்க வந்து பிழைப்பதற்கு வழி காட்டி நம்ம தருமபுரி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பெலாக்கோட்டை மாநகரத்தை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு சிறைத்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அம்மா யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், எதற்காக வந்திருக்கிறேன்?
ஏய். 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 ஆமா. வணக்கம்.
எல்லாரும் வந்த உடனே பணத்தை கொடுத்தார்கள். அவர் பணத்தை எல்லாம் எல்லாரும் கொடுக்க கிடையாது, தன்னுடைய குணத்தையே கொடுத்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா. நீ பேசிருக்கிற இப்படி இருக்குதா அந்த அம்மால?
அப்படித்தானா இருக்கு தம்பி. தூக்கம் என்பது உடலுக்கு நல்லது.
ஏய். ஆமா. ஏய்.
அதனால அப்படி இருந்தாலும் அம்மா யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், எதற்காக வந்திருக்கிறேன் சொல்றாங்க.
ஏய்.
சித்திர பாதுமை போல
ஆமா.
அப்படி திருச்சடை என்று சொல்லிவிட்டேனே.
ஆமா.
என்னுடைய நாடு என்ன, என்னுடைய நகரம் என்ன தெரியுமா?
நாடு என்ன, ஆமா. ஆமா.
நான் யாருக்கு மனைவி, என்னுடைய கணவர் யார், எனக்கு பிள்ளை இருக்கிறதா அப்படி என்று கேட்டேடா கண்ணு.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. அதுக்கு அமர்க்கக்கூடிய தோழியாம் எனக்கு தெரியும்.
சரி, அப்படியா ஒடியா அந்த சிந்து யாரா கண்ணே
அவன் அதற்கும் பெரியோர் சிறியருக்கும் எடுத்து உரைத்ததே உண்டானால். எந்த
தன்னையாரா.
அந்த சைந்தரச கன்யை என் கணவர். கண்ணா, சின்ன தேசத்தை ஜகத்தோடு ஆண்டு வரக்கூடிய யாரு?
அம்மா ஆமாம். யாருமா?
சைந்தவன், சைந்தரசன் ஆண்டவராகப்பட்டவர்.
சலக்புல்க் மன்னன். ஆமா ஆமா.
இந்த நாட்டிலே எந்த ஒரு குறையும் கிடையாது, எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஏய் உண்மை குறையும் கிடையாது.
அவர் நாட்டுக்கு ராஜாவாகவும்
வரும்போது எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன் சொல்ற மாத்திய.
என்னத்துக்கு என்ன ஃபர்ஸ்ட் பாஞ்சாலி சபதம் நடிச்சோம்.
நான் வெளியே வந்தோடனே
இங்கதான் பாஞ்சாலி சபதம் நடிச்சோம். போக்குறதுக்கு இடம் கிடையாது, போக்குறதுக்கு.
என்னது எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
ஆமா, அப்படியாப்பட்ட நல்ல உள்ளம் தாய் குணம் ஒண்ணும் கண்ணு முழிச்சு பாக்கல, முழிச்சு தூங்கிக்கிறாங்க.
ஏய் ஆமா.
அப்படியாப்பட்ட இறக்க குலம் படைத்த மன்னர்கள் எல்லா பெண்மணிகளும் அவ்வளவு அழகாக கண்ணீரோடு கம்பளிமோடு பணம் கொடுத்தார்கள்.
ஏய் உண்மை. ஏய் உண்மைதான் உண்மைதான்.
அதெல்லாம் மறக்க கூடாது. அப்படியாப்பட்ட அப்படி நாட்டிலே எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஏய் ஆமா உண்மை.
நாட்டிலே நான் ராணியாகவும் என் கணவர் ராஜாவாகவும் எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆமா ஆமா. ஏய்
அழகான எனக்கு பிள்ளை இருக்கின்றதா?
ஏய் உங்களுக்கு புள்ளுக்குதா?
எனக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கு பிள்ளை இருக்கின்றதா அப்படி என்று கேட்கின்றாயா?
ஆமா ஆமா.
எனக்கு என்று சொல்லி கடைசி காலத்திலே எள்ளும் தண்ணி இறைத்து கொல்லி கூட உடைக்கக்கூடிய பிள்ளை அழகான ஒரே ஒரு பெண் பிள்ளை.
ஏய் ஏய் உண்மை.
பெண் பிள்ளை கலந்தாரி.
ஏய் ஆகட்டுமா?
அப்படி கலந்தாரி என்று சொல்லி நான் ஒரு வண்ணமாக பொழுதொரு மேனியாக வளர்த்தெடுத்து எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆமா. ஏய் உண்மை. ஏய் ஆமா.
நாட்டிலே குறை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கின்றோம்.
ஏய் ஆமா ஆமா.
அப்படி சந்தோஷமா இருந்தாலும் கண்ணா,
ஆமா அது மட்டும். ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த மன்னர்கள் நாட்டிலே சந்தோஷமா இருக்கின்றோம்.
ஏய் ஏய் அம்மா என்ன ஏதுன்னு செல்லுமா?
கேளு.
உங்க அண்ணாவா?
ஏய் கண்ணா, உனக்கு அண்ணன் தம்பி இருக்கிறாரு கேக்குறியா?
ஏய் இருக்கிறாங்களா?
அப்படியா?
ஏய்
ஓடியா கண்ணா, ஓடியா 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 ஓடியா. கண்ணங்க ஐயோ என்ன செய்வே? கண்ணங்க ஐயோ என்ன செய்வேன்? நான் அரும்பாவி நானுமானே. அந்த பாவியிலோ பாவியானே, பெரும் பாவி நானுமானே. ஐயோ கண்ணா, நன்மையா மனதில் ஒன்று என்ன நன்மையா மனதில் ஒன்று நாம் ஒன்று நினைத்திருக்கே. அந்த தன்மையில்லா தெய்வம் ஒன்று தான் ஒன்று நினைத்தது ஐயோ. எனக்கு அண்ணன் தம்பி ஒருவர் இல்லை.
அண்ணிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரவி எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லைன்னு கிளம்புறான்.
கண்ணே எனக்கு காதலிப்பார் யாரும் இல்லை. தோழி அம்மா எனக்கு கண்ணன் தம்பி ஒருவர் இல்லை. அம்மா எனக்கு காதலிப்பார் யாரும் இல்லை. என் தோழி அங்கையோ நான் என்ன செய்வேன் அங்கோ பதறுதாடாம். கண்ணே அங்கையோ நான் என்ன செய்வேன் அங்கோ பதறுதாடாம். கண்ணே நான் பாவியிலோ அம்மா நான் பாவியானே. அம்மா பெரும்பாவி என்ன பெத்த மாதாக நாடுமானே. அம்மா பொண்ணா பிறந்து நானும் தெருவுலகில் அலையலானே. அம்மா பொண்ணா பிறந்து நானும் தெருவுலகில் அலையலானே. அம்மா அங்கையோ நான் அம்மா நான் என்ன செய்வேன்?
அம்மா எனக்கு ஆதரிப்பார் இந்த சீமையில எனக்கு யாரும் இல்லை. தாயே நான் ஒண்டிக்கு நான் ஒண்டியானே ஒரு மரமும் தோப்பானே. அம்மா ஒண்டிக்கு நான் ஒண்டியானே ஒரு மரமும் தோப்பானே. ஐயோ இறைவா, நான் பெண்ணா பிறந்து நான் எந்த பாவத்தை செய்தேன் கண்ணே? கண்ணா, நான் எதற்காக நான் பொண்ணா பிறந்திருக்க வேண்டும்?
அம்மா, ஆமா,
நான் பொண்ணா பிறந்தது குற்றமா? 2000 பாவம் செய்துகள் ஒரு பெண்மணியாக பிறக்கிறார் என்கிறார்கள்.
ஆமா,
2000 புண்ணியம் செய்தவர்கள் ஒரு ஆண்மகனாக பிறக்கிறார் என்கிறார்களே கண்ணே.
ஆமா,
எனக்கு அண்ணன் தம்பிகள் யாரும் கிடையாது, சொந்த பந்தம் யாரும் கிடையாது. 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய் என்ன எனக்கு யாரும் கிடையாது அம்மா. முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து ஈண்டெடுத்த தாயை நான் பார்த்தது கிடையாது. எனக்கு அண்ணன் தம்பிகள் கிடையாது.
ஆமா,
எனக்கு இந்த குறையான நாட்டிலே வாழ்ந்து தாய் இருந்தா சொத்து சுகம் மாடி மாளிகை குச்சி கோபுரம் அத்தனையும் இருந்தாலும் தாய் வீட்டு கோடி வரலன்னா இந்த பெண்களுக்கெல்லாம் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டை கொண்டு போய் இந்த உடலை தானம் செய்ய மாட்டார்கள்.
ஆமா, ஆமா,
அப்படியாப்பட்ட என்னைக்கு தாய் விட்டு கோடி வரும் இருப்பா பணத்தை எடுக்கலன்னு கேட்பாங்க.
ஆமா,
அவங்க தாய் விட்டு கோடி வரல, அவங்க கோடி போடல இன்னும். பச்சை துணியா இருந்தாலும் நம்ம உடம்பு மேல போட்டாதான் நம்ம பாடியாகப்பட்டது இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடை சேர்த்து இல்லறத்திலே நல்லறமாக எல்லாரும் வாழ்வார்கள்.
ஆமா, ஆமாம்மா,
அப்படி கண்ண நான் அனாதியாக ஒண்டிக்கு ஒண்டியாக ஒரு மரமாக தோப்பாக நான் வளர்ந்து வந்திருந்தாலும் அண்ணே இப்படி எல்லாம் அம்மா எப்படிமா அண்ணன் தம்பி கிடையாதுன்ற, அக்கா தங்கச்சி கிடையாதுன்ற, சொந்த பந்தம் கிடையாது, அம்மா இல்லன்றியே.
ஆமாம், ஆமாம், அம்மா, ஆமா, ஆமா,
தாயத்து போனா சீரத்து போச்சுன்னு சொல்லுவாங்கம்மா.
ஆமாம்மா,
10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து தாயவில்லை மேலானவம்மா. அப்படி தாயத்து போனா சீரத்து போச்சு என்று சொல்வார்கள்.
ஆமா,
எனக்கு தாய் கிடையாதுன்னு சொல்றியே, தந்தை கிடையாதுன்னு சொல்றியே, எப்படி மாறி பிறந்த வளர்ந்த கண்ணே?
ஆமா, அம்மா,
நான் ஒண்டி மட்டும் கிடையாதுடா கண்ணே.
ஆமாம்மா,
எனக்கு எத்தனை பேர் அண்ணன் தம்பிங்க தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
எனக்கு திருமணம் செய்த நாள் முதலாக ஒரு நாளும் திரும்பி பார்த்தது கிடையாது.
ஆமாம்,
என்னை கண்ணெடுத்து பார்த்தது கிடையாது.
ஆமாம்,
இப்படி குறையோடு இருந்து
கெட்டூர் ஆட்டுக்காரர் போடுறது முனியப்ப மேல.
அப்படி நான் குறையோடு இருந்தாலும் கண்ணா, எனக்கு எத்தனை பேர் அண்ணன் தம்பிகள் கிடையாது தெரியுமா?
ஆமாம்.
கண்ணா 100 பேர்கள் கண்ணே, 100 பேர்கள் அண்ணன் தம்பிகள் இருந்தாலும் இந்த டெல்லி ஆகிய அஸ்தாபுரி 56 நாடு கஞ்சிங் பீராவரத்துன்னு படியான் கசம்.
ஆமாம். ஆமாம்.
அதனால எடுத்திருப்பாங்க. நான் எவ்வளவு ஆபத்துல நெருப்பு கொட்டுக்கிறேங்க.
ஆமாப்பா.
என் வீட்டுல உளுந்த பணம் எல்லாம் உன் வீட்டுல உழாதான்.
டீ சூடாரிச்சா கொஞ்சம் வச்சு கொடுக்குறியா அடுப்பு வகுத்து மேல?
அதனால 100 பேர்கள் கண்ணை என்னுடைய அண்ணன் தம்பிமார்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக என்னை வளர்த்தெடுத்து இந்த சிந்து தேச திருமணம் செய்து கொடுத்த நாள் முதலாக ஒரு நாளும் திரும்பி பார்த்தது கிடையாது.
ஆமா. ஆமா. ஆமா.
ஒரு நாளும் என்னை திரும்பி பார்த்தது கிடையாது.
ஆமா.
அதனால எனக்கு மனதாகப்பட்டது குழப்பமாக இருக்கின்றது.
ஆமா.
இப்படி அண்ணன் தம்பிகள் இல்லாமல் தாய் தந்தைகள் இல்லாமல் அனாதையாக இருக்கின்றேன்.
ஆமா. ஆமா.
இந்த மாதிரி அப்பம் வீட்டுல இருந்து ஒரு சின்ன புட்டு முதுக்கி கூட போட்டா என்ன தான் ஆயிரம் தான் நம்ம கிட்ட மாடி மாளிகை அத்தனை சரஞ்சரமா போட்டிருந்தாலும் ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி போட்டா கூட பாத்தியாடா எங்க அப்பா மட்டும் மூக்குத்தி பாத்தியா, எங்க அண்ணன் வந்தாரு எல்லாம் பார்த்தாங்க, எங்க அம்மா வந்தா எல்லாம் எடுத்து வந்தா அரிசி பருப்பு அத்தனை கடாயோட வந்து சேர்ந்தா விருந்துக்கு விழாவுக்கு வந்தா அப்படின்னு சந்தோஷமா பேசுவாங்க.
ஆமா. ஆமா.
அப்படியாப்பட்ட கண்ணு டெல்லி ஆகிய அஸ்தாபுரி 56 நாடு நாட்டுக்கு ஒரே ஒரு செல்ல பிள்ளையாக 100 ஆண் பிள்ளைகளுக்கும் ஒரே ஒரு செல்ல பிள்ளையாக வளர்ந்து என திருமணம் செய்து கொடுத்தார்கள்.
ஆமா. ஆமா. ஆமா.
கொடுத்த நாள் முதலாக அன்று முதல் இன்று வரை ஒரு நாளை என திரும்பி பார்த்தது கிடையாது.
ஆமா. ஆமா.
எப்படி திரும்பி பார்த்தது கிடையாது.
திரும்பி பார்த்தது கிடையாது. ஆமா.
அதனால என்னுடைய கணவராகப்பட்டவர் வேட்டைக்கு போயிருக்கிறார். என்னுடைய பிள்ளையாகப்பட்டது பாடசாலையிலே படித்துக் கொண்டிருக்கின்றது.
ஆமா.
அப்படி இருந்தாலும் எனக்காகப்பட்ட உடலாகப்பட்ட சோர்வாக இருக்கின்றது. அந்த முறையில நான் அரண்மனையிலே தங்கியிருக்கின்றேன். யாராவது வந்தா சீக்கிரமா இருக்கேன்.
மாமா
சின்ன வந்திருக்கிறோம்.
ஆமா.
உன் தங்கச்சிய பார்க்க போற.
ஆமா.
மெதுவா நயனமா பேசணும்.
மாமா, நான் எதுவுமே பேசல.
பொறுப்பா பேசி.
அவ ஏற்கனவே நாங்கெல்லாம் வந்து பாக்கலன்னு அழுவா எனக்கு நல்லாவே தெரியும்.
உண்மையா?
அது ஆய கட்டுறது நீதான் அட்ஜஸ்ட் பண்ணி நீதான் பேச.
சாரி ஆகட்டும்.
யாருடா என் தங்கை உள்ளே இருக்கிறாளா இல்லையா என்று வெளியே நிக்கிறாங்கன்னு சொல்லு.
மகாராஜா. ஆமா இருக்கிறாங்க. போலாம். ஆடுங்க.
சாப்பாடு போட்டவங்களுக்கு என்னடா சொல்லுங்க?
அம்மா.
இதை கக்காருங்க.
காசு வாங்கி வரேன். ஆளப்பாரு.
வாங்கி வாங்கியம்மா.
அண்ணா, ஏண்டா இப்படி இத்தனை நாள் இல்லாம இவ்வளவு காலம் இல்லாம அவசர அவசரமாக ஓடி ஓடி வருகிறாயே, என்ன காரணம்?
அம்மா.
எதுக்காக அப்படி வர?
அம்மா, உங்க அண்ணாவும் உங்க மாமாவும் வந்துக்கிறாங்கம்மா.
அப்படியா? அண்ணா மாமா வந்திருக்கிறான். யார் வந்திருக்காங்க?
அண்ணா
யார் பேர் என்ன சொன்னாங்க? எனக்கு அத்தனை பேர் 1000 பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க.
துரைதுரையர் மகாராஜாம்மா, துரைதுரையர் மகாராஜா.
யாரு? எப்படி அண்ணா துரை துரியோதன மகாராஜா இன்னும் கூட வந்திருக்கு.
ஆமா, ஜெகனி மாமா.
மாமா யாரு? அப்படியா?
ஆமா.
என்னுடைய சொந்த பந்தம் வந்திருக்கிறதா?
ஆ ஆ
என்னுடைய சொந்த பந்தம் வந்திருக்கிறதா? ஐயோ அண்ணா, மாமா, அண்ணா, அண்ணா, மாமா, மாமா, மாமா. அண்ணா, பாரு பாரு,
மாமா
எங்க சொந்த வந்துட்டீங்களா? ஓய், ஏன் எத்த மாமா இந்த மாமத்து பாருங்கிறதா?
ஆமா ஆமா.
இங்க வந்ததாலே மாமா சந்தோஷம். தண்ணி குடுங்க, தண்ணி குடுங்க. அங்கே பள்ளியாயா அண்ணா, அங்கே புகழ் கொண்டு இங்கே மலர் பாதம் அண்ணா போட்டு செய்தேன். அண்ணா, மாமா, உங்கள்
தங்கா,
சொல்லுமா.
திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு உனது தங்கையாகி விளங்கி வரக்கூடிய உனது அக்கா பிள்ளை
உண்மையா?
யாரு?
திருச்சை.
அவளாகப்பட்டவள் உங்கள் பாதத்தை மறந்துட்டான். பாதத்தை பன்னீரால் காலில் துடைத்து திருப்ப பட்டு பிதாமரத்தால் துடைத்து உனது தங்கை கோடான கோடி வணக்கம் அண்ணா.
சரி சரி, ஆகட்டும்.
தங்கா,
எழுமா,
அண்ணா, அண்ணா,
தங்கா,
எனக்கு இல்லையா?
வாங்கிக்கடா.
இல்லறத்திலான தீபமே
அண்ணா, யாரண்ணா?
அம்மா,
அண்ணா, ஐயோ
இல்லறத்திலான தீபமே எனது தங்கா, இல்லறத்திலான தீபமே,
டேய், எங்க போய் நிக்குமாரு?
இல்லறத்திலான தீபம் என்னடி பணிந்ததானே, இல்லறத்திலான தீபம் என்னடி பணிந்ததானே, ஆண்டவன் கிருபையால நீலமேட்டில் வாழ்ந்திருப்பார்.
தங்கா
அண்ணா அண்ணா மாமா மாமா அண்ணா
அண்ணனின் பாதத்தை பணி.
சக்காத்தியும் இதுக்கு மேல நாக்கு மேல பல்ல போட்டு பேச மாட்டான். இந்த ஊர்ல எல்லாரும் என் சக்காத்தி நான் வந்துட்டு சொல்றது, எதாடி உங்க அண்ணன் வந்தாங்களா, உங்க மாமா மச்சான் வந்தாங்களா அப்படின்னு சொல்றான் சக்காத்திங்க எல்லாரும். அதனால என் கண்டா பாத்தியா எப்படி இந்த நாட்டுக்கே டெல்லிக்கே அப்படியே கெட்டி சொல்லாதபதி எங்க மாமன் தான் மாமன் தான்.
அம்மா அம்மா பாதத்தை பணிந்த காரணத்தினால் என்றென்றைக்கும் துன்பமே நெருங்காமல் இன்பமாகவே வாழ கடவுள்.
சரி, அப்படியா அப்படியா மாமா அண்ணா எனக்கு கையும் கையும்
அம்மா துணைத்தலை அம்மா வந்து எந்த பாதம்
சத்திச்சால்
அம்மா விஜய பாடித பாதாள வெந்தத்தை ஆதாரமாகவே, அம்மா பாதாள வெந்தத்தை ஆதாரமாகவே தங்கை துணைத்தலை என்னுடைய பொற்பாத கமலங்களை வடிதபடியால் என்ன இருக்கும் சின்ன தேசபதிக்கு தளராடியாக வாழ்ந்திருப்ப எழுந்துருவா.
மாமா பணிந்தபடியால் ஆஹா
வந்த காரணம்.
அப்படியா? அப்படி இருந்தாலும் யாருமே வரமுறை வந்தா கேட்காத ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்னா, இத்தனை நாள் இல்லாமல் இவ்வளவு காலம் இல்லாமல் அண்ணா மாமா அங்க வந்ததொரு சரி என்னம்மோ ஏனாது கண்ணா ஏனாது மாமா
மாமா உஷாரு மாமா,
இங்க வந்ததொரு சரி என்னம்மோ
எப்படியா ஒண்ணு தந்திரமா கொஞ்சம் இழுத்துன்னு வர மாதிரி பாரு மாமா. பையன் ஒண்ணும் கல்யாணம்.
அண்ணா.